நேற்று மாலை பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் Kaalnadai Vivasayigal Munnetra Sangam த்தை சேர்ந்த திருநின்றவூர் ஜெயராமன் அவர்கள் தனது பால் வியாபாரம் நிமித்தமாக இரண்டு சக்கர வாகனத்தில் சென்றபோது எதிரே இரண்டு இளைஞர்கள் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து அவர் மீது மோதியதோடு மட்டுமல்லாமல் அவரை சரமாரியாக தாக்கிவிட்டு சென்று விட்டனர். இதனால் ஜெயராமன் அவர்களுக்கு கழுத்து பகுதியில் அடிபட்டது. இது குறித்து ஜெயராமன் அவர்கள் தமிழ்நாடு Kaalnadai Vivasayigal Munnetra Sangam த்தின் பொதுச் செயலாளர் திருநின்றவூர் தீனதயாளன் அவர்களிடம் முறையிட்டார். பொதுச் செயலாளர் அவர்களின் தகவலின் பெயரில் தலைவர் வழக்கறிஞர் திரு தங்க சாந்தகுமார் அவர்களின் ஆலோசனையின் பெயரில் வடசென்னை மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு அவர்கள் பிற நிர்வாகிகளுடன் பி டூ ஓட்டேரி காவல் நிலையம் சென்றனர். ஜெயராமன் அவர்களின் மீது வன்மத்துடன் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்ற அந்த இரண்டு இளைஞர்கள் மீது காவல் ஆய்வாளர் அவர்களிடத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஜெயராமனை அடித்த அந்த இரண்டு இளைஞர்களையும் வாகனத்தின் நம்பரை மட்டும் வைத்து உடனடியாக பிடித்து குற்றவாளிகள் இருவர் மீதும் உரிய விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதலுதவி சிகிச்சைக்காக குற்றவாளிகளிடமிருந்து ஜெயராமன் அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தரப்பட்டது. தமிழ்நாடு காவல் Kaalnadai Vivasayigal Munnetra Sangam த்தின் புகாரை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்த பி டூ காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்களையும் உதவி காவல் ஆய்வாளர் அவர்களையும் தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் நமது சங்கத்தின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்தார். தனக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கு உடனடியாக வந்து உதவி செய்த தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் தீனதயாளன் அவர்களுக்கும் வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு பட்டாளம் பிரபு அவர்களுக்கும் பிற நிர்வாகிகளுக்கும் திருநின்றவூர் ஜெயராமன் அவர்கள் நன்றியை தெரிவித்தார். நன்றி. செய்தி வடிவம் சாய்கண்ணன், தலைமை நிலைய செயலாளர்.